வணக்கம் தோழிகளே, இன்றைக்கி நம்ம vayalnandu சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா கனவும் மற்றும் அதற்கான அர்த்தங்கள் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நிறைய பேருக்கு கனவுன்றது சாதாரணமான விஷயம்தான். ஆனால் சில கனவுகள் ரொம்ப ரொம்ப ஆழமாக வந்து இருக்கும். அதாவது ரொம்ப ரொம்ப தீவிரமாக அந்த கனவுக்குள்ளே அந்த கனவுக்கும் நமக்கு எதுவும் மிகப்பெரிய சம்மந்தம் இருக்குன்ற மாதிரி நிறைய பேருக்கு கனவு வரும். அப்படி உங்களுக்கு வரக்கூடிய மிக மிக முக்கியமான முப்பது கனவுகள் மற்றும் அதற்கான அர்த்தங்கள் தான் இன்றைக்கி நம்ம vayalnandu சேனலில் வீடியோவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு நீங்கள் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விடுங்க. உங்களுக்கு என்ன மாதிரி கனவு வருதுன்றதையும் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். முதல் கனவு, உங்களுடைய கனவுல பாம்பு வந்தால் அதற்கான அர்த்தம் அது ரொம்ப ரொம்ப நல்ல சின்னங்க. பணம் வர வரப்போகுதை வந்து உங்களுக்கு அது வந்து உணர்த்துது. அதே சமயம் உங்கள் மீது யாரோ உங்களுடைய வளர்ச்சி மீதோ யாரோ கண்ணு வச்சிருக்காங்கன்றதும் அது வந்து குறிப்பிடும். இரண்டாவது கனவு, உங்களுடைய கனவுல தண்ணீர் நீங்கள் பார்த்தீங்கன்னா மேபி அது குளமாக இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு ஆறாக இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு டம்ளரில் தண்ணி நீங்கள் வெறுமனே கனவுல பார்த்தீங்கன்னா கூட அதற்கான அர்த்தம் உங்களுடைய மனசு ரொம்ப ரொம்ப சுத்தமாக இருக்குதுன்றது அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் சில சமயத்தில் உங்களுக்கு நிம்மதி, நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த நிம்மதி உங்களுடைய உங்ககிட்ட வந்து வரப்போகுது மற்றும் உங்களுக்கான மிகப்பெரிய மாற்றத்தையும் வந்து உணர்த்தக்கூடியது தான் இந்த தண்ணீர் நீங்கள் கனவுல பார்க்குறது. மூன்றாவது கனவு, நீங்கள் குழந்தைய நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன அர்த்தம்னா புதிய தொடக்கம் உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆக போகுதுன்றது அர்த்தம். அது மட்டும் இல்லை, ஒரு நல்ல விஷயம் உங்களோட வாழ்க்கையில் நடக்க போகுதுன்றதையும் உணர்த்தது தான் இந்த குழந்தையை கனவில் பார்க்குறது. எந்த குழந்தையாக இருக்கட்டும், இல்லை முரு கடவுளையே கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் குழந்தைய உருவத்தில் பார்த்தீங்கன்னாலும் இதுதான் அதுக்கான அர்த்தம். அடுத்தது நான்காவது, தாலி அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கனவுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கான அதாவது திருமண யோகம் வந்து வந்துவிட்டதுன்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உறவில் ஏதோ ஒரு உறவில் வந்து மிகப்பெரிய மாற்றம் வந்து ஏற்பட போகுதுன்றதும் அர்த்தம். ஐந்தாவது கனவு, கனவுல நீங்கள் பறக்கிற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா உங்கள் ஆவி வந்து சுதந்திரமாக இருக்கணும் என்பதை காட்டுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஆசையை வந்து நிறைவேற போகுதுன்றதும் அர்த்தமாகும். அடுத்தது ஆறாவது, கனவுல நீங்கள் வந்து விழுந்துற மாதிரி, கீழே விழுந்துற மாதிரி ஏதாச்சும் உங்களுக்கு கனவு வந்துச்சுன்னா பயம், நம்பிக்கையின்மை, நீங்கள் செய்கிற காரியத்தில் சந்தேகம் இருக்குன்றது அர்த்தமாகும். உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்த வந்து எச்சரிக்கை பண்ணுறது தான் இந்த மாதிரி கனவுல நீங்கள் விழறதுன்றது. அது உங்களை உங்களுடைய வாழ்க்கையில் வந்து குறிக்குதும். நீங்கள் செய் செஞ்சிட்ருக்கக்கூடிய தொழிலையும் சரி, இல்லை ஏதோ ஒரு காரியத்தை செஞ்சிட்ருக்கீங்க, அதில் உங்கள் மிகப்பெரிய உங்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்பட போகுதுன்றது தான் இந்த மாதிரி விழுந்துடுற மாதிரி உங்களுக்கு கனவு காண முடியும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஏழாவது கனவில் யாராவது இறந்துடுற மாதிரி நீங்கள் கனவு காணிங்கன்னா பெரும்பாலும் இது நிறைய பேருக்கு வரக்கூடிய கனவு தான். பெரும்பாலும் அவர்கள் நினைவு வருது. அது மட்டும் இல்லாமல் சில சமயம் அவர்களுடைய ஆசை கிடைக்க போகுதுன்றதும் உங்களுக்கு அர்த்தமாகும். அடுத்தது எட்டாவது கனவு, நெருப்பு நீங்கள் வந்து கனவுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோபம் மற்றும் ஆர்வம் அல்லது விரைவில் பெரிய மாற்றம் வந்து ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். நீங்கள் அதிகப்படியாக கோவப்படக்கூடிய ஆளாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் தீய நெருப்பில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய கோபத்தை வந்து குறைச்சிக்கணும். அதுவும் இல்லாமல் நிறைய விஷயத்தில் தே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உபயோகப்படக்கூடிய விஷயத்தில் நீங்கள் ஆர்வம் அதிகமாக செலுத்தணுன்றதையும் இது வந்து உணர்த்துது.
ஒன்பதாவது கனவு, நீங்கள் பூக்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன அர்த்தம்னா உங்களோட வாழ்க்கையில் ரொம்ப பெரிய மகிழ்ச்சி வரப்போகுது, நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்தில் எல்லாத்துலேயும் வெற்றி, நல்ல செய்தி உங்களுக்கு சீக்கிரத்தில் வரப்போகுதுன்றதையும் குறிக்கும். எந்த வகை பூக்களாக வேணால் இருக்கட்டுங்க, ஆனால் பூக்கள் கனவில் வந்ததுன்னா இதுதான் வந்து அர்த்தம். பத்தாவது, கனவில் நீங்கள் கடலை பார்த்தீங்கன்னா உணர்ச்சிகள் ஆழமாக இருக்கும் மற்றும் ஆனால் நிறைய திறமைகளை உங்ககிட்ட நீ இருக்குன்றதும் இது வந்து குறிக்கும். உங்களுக்கு வந்து கடல் போல் உங்களுக்கான திறமைகள் வந்து அளவே கிடையாது, அவ்வளோ விஷயங்கள் உங்களுக்குள்ளே வந்து இருக்குன்றதையும் இது வந்து உணர்த்துது. பதினோராவது கனவு, பதினோராவது கனவுல வந்து பார்த்திங்கன்னா உங்கள் உங்களுக்கு கனவுல குரங்கு அல்லது விலங்குகள் வந்தால் அது நீங்கள் வந்து சுற்றத்தில் இருக்கக்கூடிய உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க உங்களை ஏமாற்ற போகிறாங்கன்றது ஒரு அர்த்தமாக வந்து இருக்குது. பன்னிரெண்டாவது கனவு, ஏதாவது பறவைகள் நீங்கள் வந்து கனவுல பார்த்தீங்கன்னா காகமோ இல்லை குருவியோ இல்லை ஏதாச்சும் பறவைகள் இனத்தில் நீங்கள் வந்து உங்களுடைய கனவுல வந்தாங்கன்னா உங்களுடைய சுதந்திரம் மற்றும் உங்களுடைய ஆசை நிறைவேற போகுதுன்றதும் அது அர்த்தமாகும். பயணம் வந்து நீங்கள் செய்ய போகிறீங்கன்றதையும் வந்து குறிக்கும். பதிமூன்றாவது வந்து கனவுல நீங்கள் ரத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உழைப்புக்கு உங்களுடைய நீங்கள் கஷ்டப்படுறதுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுதுன்றது அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் சில சமயம் சின்ன சின்ன சண்டைகள் வரப்போகிறதையும் இது வந்து உங்களுக்கு வந்து உணர்த்தும். அதை நீங்கள் கவனமாக வச்சுக்கோங்க. அடுத்தது பதினாலாவது கனவு, கனவுல திருமணம் நடக்கிற மாதிரி, யாருக்கோ திருமணம் நடக்கிற மாதிரியும் இல்லை உங்கள் நெருங்கிய உறவுகளுக்கு திருமணம் நடக்கிற மாதிரியும் உங்களுடைய கனவு வந்ததுன்னா உங்களோட வாழ்க்கையில் புதிய உறவு இல்லை உங்களோட வாழ்க்கையை புதுசாக ஒரு மா மாற்றம் வரப்போகுதுன்றது அர்த்தமாகும். அடுத்தது பதினைந்தாவது கனவு, கனவுல மழை பெய்கிற மாதிரி வந்ததுன்னா உங்களுக்கான ஆசீர்வாதம் உங்களுடைய தெய்வங் தெய்வங்கள் கிட்ட இருந்தும் இல்லை நீங்கள் வந்து எதிர்பார்த்த கிட்டவங்க இருந்து உங்களுக்கு ஆசீர்வாதம், மன நிம்மதி, பண வரவு இது எல்லாமே வந்து உங்களுக்கு வரப்போகுதுன்றது அர்த்தம். அடுத்தது பதினாறாவது கனவு, கண்ணாடி பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய உண்மையை நீங்கள் வந்து வெளிக்கொண்டு வரணுன்றது கண்டிப்பாக அது உணர்த்தக்கூடியது. அதாவது நீங்கள் ரொம்ப ரொம்ப உண்மையாக இருக்கணும், கண்ணாடி போல் பிரதிபலிக்கிறது விஷயமா வந்து இருக்கணுன்றதை வந்து அது வந்து உணர்த்துது. அடுத்தது பதினேழாவது கனவு, கனவில் வந்து வீடு கட்டுற மாதிரி வந்ததுன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ரொம்ப பெரிய உயரத்துக்கு போக போகிறீங்க, புதுசான வாழ்க்கை உங்களுக்கு ஆரம்பமாக போகுதுன்றது அர்த்தமாகும். பதினெட்டாவது கனவு, கடவுள் உங்களுடைய கனவுல வந்தாங்கன்னா எந்த கடவுளாக வேணால் இருக்கட்டுங்களே, எந்த மதமாக வேணால் இருக்கட்டுங்களே, உங்களுக்கு தெய்வ அருள் இருக்குது மற்றும் நீங்கள் எடுத்த முடிவு சரியானது என்பதை உணர்த்தது தான் கடவுள் உங்களுடைய கனவு க கனவுல வந்து வர்றது. அடுத்தது பத்தொன்பதாவது கனவு என்னன்னு கேட்டிங்கன்னா பாம்பு உங்களுடைய கனவு, நாகங்கள், கருநாகம், ராஜநாகம் அந்த மாதிரி வந்ததுன்னா உங்களுக்கு பேராற்றல், உங்களுடைய வாழ்க்கையில் பேராற்றல் நீங்கள் வந்து பெற போகிறீங்க. ஆன்மீக வளர்ச்சியும் உங்களுக்கு ஆன்மீக ஆசீர்வாதமும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்க போகுதுன்றது வந்து அர்த்தமாகும். இருபதாவது கனவு வந்து பார்த்திங்கன்னா தங்கம், உங்களுடைய கனவில் தங்கம் மற்றும் நகை சம்மந்தமான விஷயங்கள் உங்களுடைய கனவுல பார்த்தீங்கன்னா லாபம் அதிகரிக்கும், உங்களுக்கு மதிப்பு கிடைக்க போகுது, உங்களுடைய உழைப்புக்கு நல்ல பலன் வரப்போகுதுன்றது அர்த்தமாகும். அது கூட அடிஷ்னலாக இன்னும் கூட பத்து கனவுகள் சேர்த்து உங்களுக்கு நான் வந்து சொல்லிடுறேன். உங்கள் கனவுல நாய் வந்ததுன்னா நம்பிக்கையான நண்பன் உங்கள் வாழ்க்கையில் வந்து வரப்போகிறதா வரப்போகிறான்றது அர்த்தமாகும். சில சமயம் இது யாராவது உங்ககிட்ட நம்பிக்கை வைக்கிறாங்க வைக்கிறாங்கன்றதையும் உங்களுக்கு வந்து சொல்லக்கூடியதாக வந்து உணர்த்துது. அடுத்தது உங்களுடைய கனவுல பூனை வந்துச்சுன்னா உங்கள் சுற்றத்தில் யாரோ ஒரு பெண் உங்களை ஏமாற்ற போகிறதா போகிறாங்கன்றது அர்த்தமாகும். ஆனால் சில சமயம் இது அதிர்ஷ்ட சின்னமாக கூட கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கலாம். உங்களுடைய கனவுல முடி விழுந்ததுன்னா மன அழுத்தம், நம்பிக்கை குறைவு, ஆனால் சில நேரம் பழைய சுமைகள் நீங்கள் போகிறதையும் வந்து இது உங்களுக்கு வெளிக்காட்டும். அடுத்தது உங்களுடைய கனவுல பற்கள் விழுற மாதிரி, யாரோ ஒருத்தவங்களுக்கு பல்லெல்லாம் விழுந்து போடுற மாதிரி நீங்கள் வந்து கனவு கண்டீங்கன்னா கூட குடும்பத்தில் மிகப்பெரிய மாற்றம் அல்லது யாராவது நெருங்கியவரை பற்றிய கவலையான ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்க போகிறதுன்றது தான் உணர்த்துது. அடுத்தது உங்களுடைய கனவுல ரயில் அல்லது பஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் பயணத்தை தொடங்க போகிறீங்கன்னு அர்த்தம். புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு வரப்போகுது. வெளிநாட்டு போகிற விஷயங்கள் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா வெளி ஊருக்கு போயிட்டு வேலை பார்க்குற விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். அடுத்தது உங்களுடைய கனவுல இருட்டாக தெரிஞ்சதுன்னா, எதுவுமே பார்க்காம ரொம்ப இருட்டாக இருக்குது, அந்த இடத்துல நீங்கள் போயிட்டுருக்க மாதிரியோ இல்லை வேறு யாரோ போயிட்டுருக்க மாதிரியோ பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய குழப்பம் அல்லது முடிவு எடுக்க முடியாமையே அது வந்து உணர்த்துது. ஆனால் சில நேரம் ஆன்மீக விழிப்புணர்ச்சிக்கான தொடக்கம் கூட ஆகலாம். ஏதோ ஒரு இடத்துல அந்த வெளிச்சம், அந்த இருட்டில் நீங்கள் ஏதோ ஒரு வெளிச்சத்தை தேடி போகிறீங்க போகிறீங்கன்றது கூட சில சமயம் வந்து உணர்த்தும். அடுத்தது உங்களுடைய கனவுல பாம்பு கடிச்சா மாதிரி, பாம்பு வரா மாதிரி இல்லை, பாம்பு கடிச்சா மாதிரி கனவு கண்டீங்கன்னா பெரும் அதிர்ஷ்டங்க, ரொம்ப ரொம்ப பெரிய அதிர்ஷ்டங்க. பண வரவு, சக்தி, தெய்வ அருள் எல்லாமே வரப்போகுதுன்னு அர்த்தம். ஆனால் ரியல் லைஃப்பில் கண்டிப்பாக பாம்பு கடிச்சா அதுக்கு அது வந்து உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் ஆகாது. கனவுல அது நடந்ததுன்னா ரொம்ப பெரிய அதிர்ஷ்டம், அது நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. கனவில் வெள்ளை ஆடை போட்டவங்க உங்களுக்கு வரா மாதிரி கனவு கண்டதுன்னா அமைதி, தூய்மை, நல்ல மாற்றம் உங்களுக்கு ஏற்பட போகுதுன்றது அர்த்தம். உங்களுடைய வாழ்க்கையிலும் சரி, உங்களுடைய மனசுக்கும் சரி. கனவுல யாரும் உங்களை துரத்துற மாதிரி கனவு கண்டீங்கன்னா நீங்கள் ஒரு பெரிய பிரச்சனையிலேருந்து தப்பிக்க முயற்சி செய்கிறீங்க, மன அழுத்தம் இருக்குதுன்றது அர்த்தமாகும். அடுத்தது முப்பதாவது லாஸ்ட் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கனவுல பழம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த விதமான பழமாக இருக்கட்டும் உழைப்புக்கு இனிமையான பலன் வரப்போகுதுன்றது அர்த்தமாகும். இது ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல அறிகுறி தான், உங்களுக்கு நல்ல சின்னமாகவும் கண்டிப்பாக வந்து இருக்கும். இதோ நண்பர்களே, உங்களுக்கு இதுவரை நான் முப்பது கனவுக்கான அர்த்தத்தை வந்து சொல்லிட்டேன். கனவில் வர வந்த ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது. ஆனால் எல்லா மனசோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மனசோடு நினச்சா நல்லதாக வந்து நடக்கும். அடுத்த வீடியோவில் இன்னும் உங்களுக்கு ஒரு அழகான வீடியோவோட சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.